வணக்கம். தமிழ்ச்சோலை தமிழ் பாடல்கள் மூலமாக ஜீ தமிழ் ஒரு குழந்தையை தேர்வு செய்து இந்த உலகமெல்லாம் பரவ வைத்து அதன் தமிழ்ச்சொல் ஒருவர் மனதுக்கு எப்படிப்பட்ட ஆனந்தத்தையும் அறிவையும் ஊட்டுகிறது என்பதை ஒரு மருத்துவ ரீதியாக தமிழ்ச்சொல்லானது பாடலாக வரும்போது மனநோய்க்காரர்களுக்கு மனநோயை போக்குகின்ற ஒரு ஆற்றலை உணர்ந்து ஜீ தமிழானது ஒரு குழந்தையை வெளிக்கொண்டு வந்தது. அந்த குழந்தைதான் யோகஸ்ரீ. இதை பார்க்கும் ஒவ்வொரு மனிதம் யோகம் படைத்தவர்கள் என்றே நாம் உணர வேண்டும். ஒரு பதிமூணு வயது குழந்தைக்கு எப்படிப்பட்ட ஆற்றல் இருக்கிறது என்பது போல தமிழக அரசின் பள்ளியில் படிக்கின்ற, அரசு பள்ளியில் படிக்கின்ற குழந்தைக்கே அப்படிப்பட்ட ஆற்றல் இருக்கும் பொழுது அதில் படித்த பலரும் ஆதிகாலம் முதல் சிறப்பினை பெற்று வந்தவர்கள் பலர். அதற்கு பிறகுதான் அவரவர்களுக்கு தகுதிக்கேற்ப பல பள்ளிகளில் படிக்கிறார்கள். எந்த பள்ளியில் படித்தாலும் சரி, ஞானம் என்பதை உணர்கின்ற ஆசிரிய பெருமக்கள். இந்த ஆசிரிய பெருமக்கள் தான் மாதா, பிதா, குரு, தெய்வம் என்று சொல்லக்கூடிய நான்கு விதமான முன்னேற்றத்திற்கு வழிகாட்டிகளாக இருக்கிறார்கள். இந்த தெய்வம் என்பது திறமைதான் உலகம், உலகம்தான் திறமை, திறமைக்குள் இருப்பவன் தான் இறைவன். இந்த இயற்கைக்குள் இருந்து இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக இந்த பிள்ளைக்கு ஞானத்தை கொடுத்து அதனுடைய வயதிற்கு ஏற்றது போல் எப்படி தன்னை வெளிப்படுத்துகிறது. இப்படி ஒவ்வொரு குழந்தையும் தன்னுடைய ஞானத்தை வெளிப்படுத்துவதற்காக ஜோதிட கலையின் மூலமாக எங்களை ஒருவர் கேட்டார், ஐயா இதற்கு நீங்கள் என்ன சொல்கிறீர்கள், இது எப்படி நடக்கிறது என்று சொல்கிறார்கள். இது ரொம்ப எளிமை. ஜோதிடத்தின் மூலமாக தந்தை என்ற சூரியன் எந்த இடம் ஒன்பது குடையது. அந்த அந்த தந்தைக்கு ஐந்தாம் இடம்தான் அந்த குழந்தை. அந்த குழந்தையை தான் ஒன்றாம் இடம் என்று சொல்கிறோம். அப்பொழுது இந்த தாயும் தந்தைக்கும் அடுத்ததாக குருவாக இருக்கிறாங்கல்ல, நான்கா நான்காம் இடம்தான் தாய், ஐந்தாம் இடம் குரு. அப்போ ஒன்று நாலு அஞ்சு ஒன்பது இவர்கள் சேர்ந்து அந்த தெய்வம் என்பதை நமக்கு நிரூபிக்கிறார்கள். எதன் மூலமாக? அறிவின் திறமை மூலமாக. அப்படிப்பட்ட அறிவின் திறமை மூலமாக இந்த ஜீ தமிழில் இருந்ததை பலரும் பாராட்டி உலகமெங்கும் பாராட்டுகின்ற அனைத்து பாராட்டுகளை செய்கின்ற அவர்களுக்கு இந்த ஜோதிட ஒளியின் மூலமாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், இந்த பிரபஞ்சத்திலே எந்த ஒரு அணு ஆற்றலும் தகுதி வாய்ந்தது என்பதை காட்டவும், அந்த தகுதி உள்ளவர்களை இந்த மக்கள் முன்னிலை கொண்டு வருகின்றது இந்த அறிவு சார்ந்த இந்த ஞான ஒளி என்பதையும் நாம் உணர்த்துவதற்காகவே இந்த ஜீ தமிழ் மக்களுக்கு செய்கின்ற ஆற்றல் எண்ணற்றது. ஆகையினால் அதன் மூலமாக இளைஞர்களுக்கு ஒரு நல்ல ஒரு துடிப்பும் நல்ல திறமையும் ஞாபக சக்தியும் நல்ல நல்ல உணர்கின்ற தன்மையும் கொடுக்கும். இதில் சூரியன் என்ற தந்தையும் சந்திரன் என்ற தாயும் லக்னாதிபதி என்ற அந்த குருவும் குருவுக்கு குருவாக இருந்து அதை வழிநடத்துகின்ற ஆசிரிய பெருமக்களும் அந்த ஆசிரிய பெருமக்களுக்கு பெருமை சேர்த்து வைக்கின்ற அந்த குழந்தைகளின் திறமைதான் அறிவாற்றல். அந்த அறிவாற்றலை ஊக்குகின்ற ஆசிரிய பெருமக்களுக்கும் சிறப்பான நிலையை கொண்டு வந்து தருகின்ற இந்த பாராட்டுதலும் இந்த போற்றுதலுக்குரிய எல்லா நிகழ்வையும் உலக மக்களுக்கு எடுத்து செல்கின்ற இந்த ஜீ தமிழ் நேயர்களுக்கும் இந்த ஜீ தமிழ் மூலமாக மக்களுக்கு கொடுக்கின்ற ஆற்றல் மிகுந்த இவர்களுக்கு அனைவருக்கும் இந்த ஜோதிட ஒளியின் மூலமாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது. உங்கள் குழந்தை ஜோதிடத்தின் மூலமாக எப்படி வளர்கிறது என்பதை நாங்கள் பார்க்கும் பொழுது அந்த தாயும் தந்தையும் அந்த ஞானத்தை வழங்குகின்ற இயற்கையும் ஒன்று சேர்ந்து ஒரு அற்புதமான நிலையை உருவாக்கும் போது எளிமையான குடும்பமாக இருந்தாலும் உயர்ந்த நிலைக்கு வருவதற்கு ஆற்றலை நம் கொண்டு வருவதற்கு நிறைய உணர முடிகிறது, நாம் உணர்த்த முடிகிறது என்பதை மட்டும் நாம் உணர்ந்தால் போதும், நம்மளுடைய வாழ்க்கையின் தரம் உயரும். இந்த குழந்தையைப் போல் பல குழந்தைகள் உருவாகி வர வேண்டும். அவர்களுக்கு ஜீ தமிழ் மட்டும் அல்லாது மற்றவர்களும் ஆதரவு தந்து அவர்களை உயர்த்த வேண்டும் என்பதை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது உங்கள் ஜோதிட ஒளி. அற்புதமான இந்த நிகழ்வை நடத்தி உலக மக்கள் எங்கும் பரவி அவர்களுக்கு இளமையில் ஞானம் உண்டு. அந்த ஞானத்தின் மூலமாக தன்னுடைய கவனத்தை செலுத்தினால் அவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் ஆற்றலும் திறமையும் இந்த வையகத்தில் உண்டு என்பதை அவரவர்களின் அணு ஆற்றலை உணர்கின்ற அற்புதமான இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து மக்களுக்கும், ஆதரவு தருகின்ற அனைத்து மக்களுக்கும், அந்த நிகழ்ச்சியை நடத்தி தன்னுடைய ஆதரவின் மூலமாக ஏழ்மை என்பது இல்லை, அறிவு என்பதுதான் உயர்ந்தது என்பதை ஏழ்மையிலிருந்து விரட்டுகின்ற ஆற்றல் பெற்ற ஜீ தமிழுக்கும் எண்ணற்ற கோடான கோடி வணக்கங்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்வதற்காக இந்த ஜோதிட கலையின் மூலமாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இந்த குழந்தைகள்தான் எதிர்கால பிம்பங்கள். இவர்கள் ஒரு அற்புதமான படைப்புகள். இவர்கள் பார்ப்பதற்கு சிறியவர்களாக இருந்தாலும் அவர்கள் செயல்திறன் உலகெங்கும் பரவி எல்லோருக்கும் புகழையும் பெருமையும் தருகிறதே. அதை எண்ணி எல்லோரும் வாழ்த்துவோம், வணங்குவோம்.